Hi friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா உப்புமா ஒயிட் ரவையை வச்சு ஒரு 5 நிமிஷத்தில் அதிரடியாக ஒரு உப்புமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் நல்லா காயிட்டும். ரவை எடுத்திருக்கேங்க. இதில் கொஞ்சமாக கடலெண்ணெய் நான் ஊற்றி பிசைஞ்சு வச்சுக்கிறேங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதை நல்லா இப்படி பிசைஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரவையில் கடலெண்ணெயை ஊற்றி பிசைஞ்சு வச்சிங்கன்னா அந்த உப்புமா கிளறும் போது அப்படியே சூப்பராக இருக்குங்க. சாஃப்டாகவும் இருக்கும், அப்படியே வள வளன்னு நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இதை நல்லா இப்படி பெரட்டி வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே பாருங்கள், ஆயில் காஞ்சிருச்சு. ஆயில் காஞ்சதும் நான் கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. இது ரொம்ப ஈஸி, ஒரு 5 நிமிஷத்தில் இந்த உப்புமா செஞ்சிடலாங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டும். இதில் உளுந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது கடலைப்பருப்பு ஒரு 2 போட்டுக்கிறேங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போது நான் கருவேப்பிலை பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். நல்லா வதக்கிற ஆயிலில் வதக்கிட்டு சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணியிருக்கேங்க, போட்டுக்கிறேன். இது நல்லா வதங்கட்டுங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கட்டுங்க. உடனே நான் ஒரு 3/4 டம்ளர் தான் எடுத்திருக்கேங்க ரவை. அதுக்கு நான் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. தண்ணி நல்லா கொதிக்கணுங்க. நமக்கு நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையை போட்டுக்கலாம். நம்ம அந்த ஆயிலில் போட்டதுனால நமக்கு அந்த மாதிரி கெட்டி ஆகாதுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கை விடாமல் சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்துருச்சுன்ட்டு. அவ்வளோதான், சூப்பராக உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கணுங்க. அப்போ தான் அந்த சாஃப்ட்னஸோடு நல்லாயிருக்கும். இஞ்சும் போது கரெக்டாக இருக்கும். நான் இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். சூப்பரான ஒரு உப்புமா ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். ஒரு 5 நிமிஷத்தில் பேச்சுலர்ஸ்லாம் ஈஸியாக செஞ்சிடலாங்க ஒரு டிஃபனை. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Bye bye.